வேணாம், என் மைக்கு தான் என் ஆளு.
சரி ஓகே, அப்ப இதான் டெய்லியும் கூட.
ஆ, இது கூட
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி போயிருந்துரும்.
சார பாம்பு, தண்ணி சார பாம்புன்னு கிடந்திருக்கு. நான் அது மேலே கருப்பு கருப்பாக இருந்தவனே அது என்ன பாம்புன்னு தெரியாமல் செல்லு எடுத்து, இங்கே பாருங்க என் நண்பன் கட்டு விரியனை அடிச்சுட்டாங்க அப்படின்னு, என் நண்பனை அடிச்சுட்டாங்க பாருங்க இன்னும் அடி அடின்னு சொல்கிறாங்கன்னு அந்த வீடியோவை நான் எடுத்துட்டு, இது இது என்ன பாம்புன்னு சொல்லுங்க.
உன் நண்பன் யாரு?
பாம்பு அதை கட்டு விரியன் பாம்பு தாங்க, அந்த பாம்பை தான் என் நண்பனை அடிச்சுட்டாங்க அப்படின்னு போட்டு விட்டேன். அஞ்சாந்தேதி ஒரு நாள் எல்லாம் டேக் பண்ணிட்டாங்க வனத்துறை மீடியா, நீங்கள் நல்லா இருப்பீங்கடா எப்பா டேக் பண்ணி விட்டாங்க. ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்னு அவங்க பார்த்து விட்டு பொழுது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்து விட்டு, யாருங்க மெய்ஞான செந்தில்குமார் நீங்களா, வாங்க கூட்டிகிட்டு போய் என்ன என்ன பண்ணீங்க, உங்களுக்கு நல்ல பரிசு தருவாங்க வாங்கன்னு அவங்க ஃபைல் பண்ணி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி, தம்பி உனக்கு பதினஞ்சு நாள் ரிமாண்டு, இடையில பெயிலில் வந்துடலாம், ஒரு நாள் பெயிலில் போட்டுடலாம், இது சின்ன கேஸ் தான் அப்படின்னு அனுப்புனாங்க. பெயில் எடுக்க நேரம் ஆகி போனதுனால ஒரு ஏழு நாள் அனுபவம் எனக்கு சிறையில் கிடச்சிச்சு.